நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் துர்கா. நான் வந்து மலேசியாலேருந்து வந்திருக்கேன்.
சரி, அங்கே என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
அப்பா கூட சேர்ந்து டூரிசம்.
ஓ, டூரிசம்.
ம்
ஓ, நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். நீங்கள் நம்ம ஆசிரமத்துடைய இந்த யோகா பயிற்சி இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே யோகா பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த யோகா உங்களால் செய்ய முடியுதா?
ஆ ஈஸியாக கற்றுக்க முடியுது.
சரி சரி. ஏன்னா நீங்கள் மலேசியாவில் வந்து ஃபிட்னஸுக்காக ஒரு பக்கம் ஜிம்மு, அப்புறம் ஜும்பா, அந்த மாதிரி பல ஒர்க் அவுட்டு போவாங்க.
ம்
நம்ம பாரம்பரியமான இந்த யோகா நம்ம ஃபிட்னஸுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் செஞ்சதுனால கேட்குறேன்.
ஆக்சுவலி ஓகே ஆக்சுவலி என்னன்னா இந்த மாரி ஒரு எளிய முறையில் வந்து அங்கே இல்லை. இப்போ ஜிம்முக்கு போனாலும் சரி, மற்ற இதில் இருந்தாலுமே சரி, இந்த மாரி ஒரு ஃபுல் பாடிக்கான ஒரு எக்ஸசைஸ் நான் பார்க்கல.
ஆ ஆ ம் ம்
எனக்கு இது ஓகேவா இருக்கு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உடல் மட்டும் இல்லை, நம்ம மனசையுமே எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, நமக்கு பிடிச்சவங்களை நம்ம எப்படி நமக்கு தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான சில மனோ பயிற்சியுமே நம்ம பண்ணணும். இந்த மனோவசிய பயிற்சியெல்லாம் பண்ணணும். அது உங்களால் செய்ய முடியுதா?
ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியுது, அது புரிஞ்சுக்க முடியுது.
இந்த தியானம்லாம் பண்ணும் பொழுது நம்ம நிம்மதியாக இருக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி நான் வந்ததுக்கான காரணமே அதுதான்.
ம் ம் ம்
எனக்குள்ள ஒரு தேடல், எனக்கான ஒரு நிம்மதி, அது மட்டும்தான். அது இங்கே வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிச்சு.
ஓ, நல்ல விஷயம், நல்ல.
இங்கேருந்து போகும்போது நான் என்னோட என்னோட தேடல் பயணம் வந்து ஒரு புதுவிதமாக இருக்கும்.
ம் ஏன்னா பல அன்பர்களுக்கு நாங்கள் அந்த ஆருடம் பார்க்கறதுனால கேட்குறோம். இப்போ மெயினாக அந்த மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வெளிநாட்டில் உள்ள அன்பர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு திருமணமாகி ஒரு மாதம்தான் ஆச்சு, பத்து நாள் தான் ஆச்சு, நான் திருமணத்துக்கு முன்னாடி அப்படி நினச்சேன், இங்கே வந்தால் இப்படி இருக்குது, என்னால் இந்த லைஃப்பை கண்டினியூ பண்ண முடியலை அப்படின்னு ஒரு வாழ்க்கையோட விரக்திக்கு உச்சத்துக்கு போயிடுறாங்க.
ம்
ஸோ அப்படிப்பட்டவங்க இங்கே கத் இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய தியானத்தை பண்ணுனா அவங்களால சொந்தமாக முடிவெடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
ம்
ஆக்சுவலி நம்ம ஃபர்ஸ்ட் டே கிளாஸில் ஆரம்பிச்சதுன்னா செல்ஃப் லவ் பற்றி. ஒரு மனசு ஒரு மனுஷங்களுக்குள்ளார ஃபர்ஸ்ட் செல்ஃப் லவ்னு ஒன்று வந்துருச்சுனாலே நம்ம மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டோம்.
ம் ம் ம்
அதுதான் எனக்கு வந்து இதுதான் நான் இதில் புரிஞ்சுக்கிட்டது. நம்ம மற்றவங்க மேலே ஒரு பாசத்தையோ இல்லை எதையோ எதிர்பார்ப்பு வச்சாதான் அதில் நம்ம இதாகிறோம்.
ம் ம் ம்
இப்போ அது வைக்க வேணாம், நம்மளுக்குள்ளார அதை நம்ம வச்சு நம்மளோட இதை இது பண்ணுவோம்.
ம் நல்ல விஷயம், நல்ல விஷயம். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வளரணும். உங்கள் இதயத்தில் நீங்கள் விரும்பினபடி எல்லாம் பரிபூர்ணமாக அமையணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம சரீரத்தை பலப்படுத்தக்கூடிய மகாலிங்க விருத்தி ஆசனங்களை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து நமது மனதை கட்டமைக்கக்கூடிய ஏழு சக்கர தியானங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்து சக்கரங்களை வீரியப்படுத்தக்கூடிய ஐந்து ஒழுக்க பயிற்சியை பற்றி பார்த்தோம். அதாவது திங்கட்கிழமை மூலாதார சக்கர தியானம். அதற்குண்டான ஒழுக்கம் வந்து பிரதிபலன் எதிர்பாராமல் கொடுக்கிறது. அதை நாம் திங்கக்கிழமை செய்யணும். அப்புறம் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு உண்டான ஒழுங்கு பிரம்மச்சரியம். அதாவது லட்சியத்தை மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை தோறும் நினைக்கணும். வேற எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனையும் இருக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவை, அந்த தேவைக்கு தக்கன தான் மைண்டை ஃபோக்கஸ் பண்ணணுமே ஒழிய தேவையில்லாமல் வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது செவ்வாய்க்கிழமை. அப்புறம் புதன்கிழமை மணிப்பூரக சக்கரம். அதாவது அதில் வந்து உணவு கட்டுப்பாடு, பசிக்காக எடுக்கணும், ருசிக்காக சாப்பிடக்கூடாது புதன்கிழமை. வியாழக்கிழமை அநாகத சக்கரத்துக்கு உண்டான மன ஒழுங்கு, சினம் தவிர்த்தல், முடிந்த மட்டும் கோவப்படாமல் இருக்கிறது வியாழக்கிழமை நம்ம செய்யக்கூடிய அநாகத சக்கரத்துக்கு உண்டான ஒழுங்கு. அடுத்து வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பயிற்சி விசுத்தி சக்கர தியானம். இந்த விசுத்தி சக்கரம் அப்படிங்கிறது முடிந்த மட்டும் மற்றவங்கிட்ட இனிய வார்த்தைகளை பேசுறது, யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது தான் விசுத்தி சக்கரத்துக்கு உண்டான ஒழுங்கு. இந்த ஐந்து சக்கரங்களும் அதிவீரியமாக சுழலும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய திறன்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சித்துக்கள். சித்துக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா திறன், தனித்திறன் அப்படின்னு சொல்கிறது. அதில் இன்னைக்கு நம்ம, அதாவது இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய சித்து என்ன அப்படின்னா, அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற சூட்சமத்தை தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கூடு அப்படின்னா நம்முடைய உடம்பு, பாய்தல் அப்படின்னா நம்ம மனசை நம்ம சரீரத்திலிருந்து வெளியே கொண்டு போய் பிரிதோர் ஆத்மாவின் மீது செலுத்தி அந்த ஆத்மாவை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாக இதை எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம பையன் இருப்பாங்க, நம்ம குழந்தைகள் இருப்பாங்க, சரியாக படிக்க மாட்டாங்க, நல்ல விஷயத்த சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மனைவி இருப்பாங்க, நம்ம சொல்கிற விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிட மாட்டாங்க.
இந்த மாதிரி நம்ம உறவுக்கு தேவையான, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மனிதர்களை நம்மளுடைய மனதின் மூலமாக நமக்கு தக்கன கட்டமைக்கக்கூடியது தான் கூடு விட்டு கூடு பாய்தல், இந்த தியான பயிற்சி. அதாவது சிலவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலவங்களை நம்ம பேசினாலும் திருந்த மாட்டாங்க, என்ன சொன்னாலும் அவங்க மண்டைக்கு ஏறாது. ஸோ அப்படிப்பட்டவங்களை நம்ம நம்முடைய வலுவான மனதின் மூலமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க மனசுக்குள்ளே போய் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அந்த சூட்சம பயிற்சியை தான் இந்த வாரம் நம்ம பயிற்சி செய்ய போகிறோம். வாழ்த்துக்கள். அதற்கு நம்ம சரீரத்தை தயார்படுத்தக்கூடிய எளிய முறை யோக அசைவுகள். இந்த மாதிரி படுத்துக்கணும். இப்போ காலை எவ்வளோ முடியுமோ நல்லா முன்னாடி மடக்கணும். எவ்வளோ முடியுமோ முன்னாடி இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இப்போ காலை நீட்டணும். கால் தரையில் படக்கூடாது. காலை நீட்டிக்கிட்டு அப்படி நிற்கணும். இதுதான் ஸ்டார்டிங் பொசிஷன். ஸோ மூச்சை நல்லா இழுக்கணும். ஹம், மூச்சை விட்டுக்கிட்டே காலை நீட்டணும். ஸோ மூச்சை இழுத்துக்கிட்டு மடக்கணும். ஹம், மூச்சை விட்டுக்கிட்டு நீட்டணும். இதே மாதிரி ஒரு இருபது கவுண்டிங் செய்ய போகிறோம். அன்பர்களுக்கு புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ, வாழ்த்துக்கள். ரெடி. மூ மூச்சை இல்லை இல்லை மூச்சை இழுத்துக்கிட்டே தான் காலை மடக்கணும். மூச்சை விட்டுக்கிட்டு தான் காலை நீட்டணும். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களால் முடியலாம், இவ்வளோ கூட பண்ணுங்க போதும், இவ்வளோ பண்ணுங்க போதும். So hmm so hmm so hmm. முடிஞ்சவங்க முன்னாடி வரைக்கும் வரலாம். ஆ, ரெடி. கால்களை நீட்டிக்கோங்க.
Ah ready. So hum so hum so three so four so five so six so seven so eight so nine so ten so eleven so twelve so thirteen so fourteen so fifteen so sixteen so seventeen so eighteen so nineteen so twenty. Relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. இயல்பான சுவாசத்தை எடுத்து விடுங்க. One two three four five six. Ready. Next moment. கால்கள் அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு காலையும் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டுங்க பாருங்க. பின்னாடி வரும்போது மூச்சை இழுக்கணும், முன்னாடி போகும்போது மூச்சை விடணும். So hum so hum so hum so hum so hum இந்த மாதிரி. புரியுதா? சொல்லுங்க சீக்கிரம், ஆன்சர் பண்ணுங்க சீக்கிரம். ஆ ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி காலை மடிச்சுக்கணும், கையை ரெண்டு கையும் பிடிச்சிக்கணும், இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். மூச்சை இழுக்கும்போது பின்னாடி, அப்பள செஞ்சு அதே தான். மூச்சை இழுக்கும்போது பின்னாடி, மூச்சை விட்டுக்கிட்டு முன்னாடி. So hum so hum so hum so hum so hum so hum இந்த மாதிரி. ரெடி?
எல்லாரும் காலை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலை மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கையால் காலை பிடிச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ செய்யுங்க. இப்போ வந்து சிலவங்க ஆள் குண்டாக இருப்பாங்க, அவங்களால செய்ய முடியாது, பரவாயில்ல. இந்த மாதிரி காலை பிடிச்சிட்டுங்க பாருங்க. So hum so hum so hum so hum அப்படி செய்யுங்க, போதும். ரெடி. ஒரு பத்து counting. Ready. So hum so hum so hum so three so four so five so six so seven so eight so nine so ten. Relax. அப்படியே படுத்துக்கோங்க. ரெடி. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. எல்லாரும் இயல்பான நிலைக்கு வந்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணக்கூடியது கூடு விட்டு கூடு பாயக்கூடிய மனதுடைய சூட்சும பயணத்தை பற்றி நம்ம பயிற்சி பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து பயிற்சிக்காக மரப்பாச்சி பொம்மை வச்சுருக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா, மற்ற மனிதர்களுடைய சரீரத்தை இந்த மரப்பாச்சியில் ஒருமுகப்படுத்தி அவங்க மனசை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்கள் பண்ணக்கூடிய மரப்பாச்சி பொம்மை. இது வந்து கருங்காலியில் செஞ்சது. இது நாங்கள் பூஜைக்கு பயன்படுத்துறது. எப்படின்னா, இப்போ ஒரு குடி நோயாளி இருக்கிறாரு. அவர் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு. தண்ணி தண்ணி குடிக்கிறாரு, அதாவது மது அருந்துறாரு. அவரை நம்ம திருத்தணும் அப்படின்னா முதல்ல அவரை வந்து இந்த மரப்பாச்சி பொம்மையாக நினச்சி வச்சுக்கிட்டு நம்ம மனதின் மூலமாக அவருடைய எண்ணத்துக்குள்ளே போய் மது அருந்த விடாமல் நம்ம தடுக்கணும். இப்போ எல்லாருமே அஸ்வினி முத்ரா, கேசரி முத்ரா, புருவ மத்தியில் வலது கை மோதிர விரலால் வலச்சுழல் ஆறு.
இடச்சுழல் ஆறு, மறுபடியும் வலச்சுழல் ஒரு ஆறு. இப்போ நல்லா மோதிர விரலுடைய நகத்தால் புருவ மத்தியில் நல்ல ஒரு அழுத்து, வலிக்கிற அளவுக்கு அழுத்துங்க. ரெடி. இப்போ கவனம் புருவ மத்தியிலே இருக்கட்டும். இப்போ உங்களுடைய கைகளில் சின்முத்திரை. இப்போ உங்களுடைய இரு கண்களும் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஞான கண்ணாக மாறிட்டதா நினைங்க. உங்கள் இரு கண்களும் புருவ மத்தியில் வீற்றிருக்கக்கூடிய ஞான கண்ணாக உருமாறுகிறது. இப்போ அந்த ஞான கண்ணை திறந்து நம்ம எதிரில் இருக்கக்கூடிய அந்த கிளாஸை கூர்ந்து கவனிக்க போகிறோம். ஞான கண்ணை திறங்க. இரு கண்களையும் நல்லா திறந்துக்கணும். பார்வை அந்த கிளாஸில் மட்டுமே இருக்கணும். இமையை மூடக்கூடாது. கிளாஸை மட்டுமே கவனிங்க. அந்த கிளாஸுடைய ஒரே ஒரு புள்ளியை கவனிங்க. கிளாஸை முழுமையாக கவனிக்கிறத விட அந்த கிளாஸில் ஏதாவது ஒரு புள்ளி அதை கவனிங்க. இப்போ நான் சோன்னு சொல்லும் பொழுது கிளாஸுடைய உயிரை உங்கள் புருவ மத்திக்கு உள்ளே இழுக்கணும். ஹம்முன்னு சொல்லவும் உங்கள் உயிரை அந்த கிளாஸுக்குள்ளே தள்ளணும். உங்கள் மனதை கிளாஸில் ஒருமுகப்படுத்துங்க.
So hum. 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 இப்போ உங்கள் உயிர் அந்த கிளாஸ்லேயே இருக்குது. முழுக்க முழுக்க உங்கள் உயிர் வந்து கிளாஸ்லேயே இருக்குது. உங்கள் சரீரம் உயிரும் மனமும் இல்லாமல் இருக்கிறது. உங்கள் உயிர் மனம் அந்த கிளாஸில் முழுமையாக ஒருமுகப்பட்டு இருக்கிறது.